வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறன்ற நம்பிக்கையில தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பமாக போகுது, ஐப்பசி மாதம் எப்படிலாம் இருக்குன்றது எல்லாமே நம்ம அதுக்கு முந்தின மாதத்திலே பார்த்துருந்தோம். இப்போது கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 2026 ஆரம்பமாக போகுது. இன்னும் ஒரு மாதத்தில் 2025 முடிய போகுது. இந்த கடந்து வந்த இந்த வருடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவரவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை வச்சு அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். நல்ல வருடமாக இருந்ததா அல்லது மோசமான வருடமாக இருந்ததா, இதுக்கு முந்தின வருஷமே பரவாயில்லையா இல்லை இந்த வருடம் பரவாயில்லையா அப்படின்றது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையை பொறுத்து கொஞ்சம் வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ஒற்றுமையாக இருக்கும், ஒரே மாதிரி நடக்கும். அது என்னன்னா அடுத்து 2026 நல்லபடியாக இருக்கணுன்றதான் இங்கே எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்குது. அப்போது அதற்கான சில விஷயங்கள் என்னென்னலாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, அதற்கான என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குன்றது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலைகளையும் கொண்டு வந்து கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அவர்களுக்கு கொடுத்து இன்னைக்கு வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குவது தான் இந்த மூலிகை சாம்பிராணிக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஆகையால் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்பர் இதுதாங்க ஐயா, 9345397967. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கால் பண்ணிங்கன்னா வராது, அந்த நம்பருக்கு உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். ஏன்னா இதை நம்ம வாட்ஸ்அப்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா முதல்ல கால் வர மாதிரி தான் வச்சுருந்தோம். ஆனால் வெளிநாடுகளிலும் நம்மளுடைய பதிவுகள் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் அவங்க அங்கே பகல் டைமில் கால் பண்ணாங்கன்னா இங்கே நைட் டைம் நிறைய ஃபோன் கால் வருது. அதனால தான் நம்மளால் ஃபோன் அட்டன் பண்ண முடியல. அட்டன் பண்ணலைன்னா அப்புறம் அது ஏதாவது தப்பாக நினச்சிக்கிறாங்க, என்னப்பா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்றாங்க. அதனால தான் வாட்ஸ்அப்புக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறோம். மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல்ல கிரகங்கள் ரீதியான பலன்கள் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ரிஷபராசி பிறந்தவர்களுக்கு, அதாவது குறிப்பாக இந்த சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். சொந்த வீடை ஒரு கிரகம் பார்ப்பது என்பது அரிது. சரிங்களா? அதாவது எடுத்த காரியங்களில் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன், 2024லேயே சொல்லியிருந்தேன் ரிஷபராசிக்காரங்களுக்கு, ஐயா 2025 கண்டிப்பாக சில மாற்றங்கள் வந்திருக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா? ஆனால் இதில் அவரவர்கள் சுயஜாதகப்படி பார்த்தோம்னா சில நபர்களுக்கு வேலை இழந்திருப்பாங்க. சரிங்களா? சில பேருக்கு இருக்கிற வேலை போயிருக்கும், சம்பள ரீதியாக அவங்க ரொம்ப மைண்ட் டிப்ரெஷனில் இருந்திருப்பாங்க. இது அவரவர்கள் சுயஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு முன்னேற்றம் சிறிதளவாவது கிடைச்சிருக்கும் இந்த 2025. சரிங்களா? நான் ரொம்ப பெருசாக உங்கள் லைஃபே மாறி இருக்கும், நீங்கள் பயங்கர டாப்பில் ஆயிட்டீங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, லட்சாதிபதி ஆயிட்டீங்கன்னா நான் சொல்லலை.
ஓரளவுக்காவது சில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்திருக்க சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த காரியமானாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் போக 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 நீங்கள் மனக்குழப்பத்திற்கு ஆளானீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாகவே நடக்காது. ஆகவே இந்த நேரத்தில் மனக்குழப்பத்தை உங்கள் பக்கமே வர விடக்கூடாது. மனக்குழப்பம். 2, 5க்கு உரிய புதன் 20ஆம் தேதி வரைக்குமே 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 21ஆம் தேதியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வராரு. 2க்குரியவர் 6ஆம் வீட்டிற்கு வருவதால பேச்சில் கவனம் தேவைங்க. யார்கிட்ட பேசுறீங்க, என்ன பேசுறீங்க, எதற்காக பேசுறீங்க, நீங்கள் முதல்ல பேசணுமா பேசக்கூடாதா அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா இந்த காலகட்டம் ஒரே ஒரு விஷயம் தான் நான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக தெளிவாக சொல்லணும். எங்கேயும் அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துறாதீங்க. இதை பண்ணித்தரங்க, இதை செஞ்சு தரேங்க, இதுக்கு நான் இருக்கேங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பண்ணித்தரேன், இதெல்லாம் அவசரப்பட்டு எங்கேயும் நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது பின்னாடி உங்களுக்கு தான் அது ப்ராப்ளமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி ஃபேவரபுளாக நடக்குதுன்னு அவசரப்பட்டு நீங்கள் எங்கேயும் வாக்கு கொடுக்க வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். அதில் கவனம் ரொம்ப தேவை. நீங்கள் சொல்லாமல் கூட நாளைக்கு செஞ்சு காட்டுங்க, அது வந்து அது வேற. அது அது உலகிலேயே சிறந்த சொல் செயல், அதுதான் உண்மை. அதனால் சொல்வதை காட்டிலும் செய்து காட்டுவன் தான் உண்மையான திறமைசாலி. அதனால் பேச்சை நம்ம குறைக்க வேண்டிய நேரம். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த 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 கவனம் தேவை. சரிங்களா? பட்ஜெட் போட்டு தான் இந்த நேரத்தில் எதுவுமே நீங்கள் பண்ணணும். திட்டமில்லாத செலவு அனாவசிய செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக குழந்தைங்க ரிஷபராசிக்காரர்களில் பொறுத்தளவுக்கு ரிஷபராசியில் பிறந்தவர்கள் திருமணமாகி உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. இந்த அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல், இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து வந்து போயிட்டுருக்கும். இதனால் சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இரண்டாம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பம் ரீதியாக இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இதை எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு உங்களுக்குள்ளே வரும். அந்த மாதிரி அதை நோக்கி, அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவணும் அப்படின்னு சொல்லி அதற்கான சில முயற்சிகளை எடுக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேவை ரிஷபராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தோட முடிஞ்சால் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது குடும்பத்தோட குலதெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? திருமணம் ரீதியாக தடைகள் இருந்தவர்கள் தடை திருமணத்தில், அதாவது பொண்ணு பார்க்குறோங்க, வரன் பார்க்குறோம், எல்லாம் அமையிற மாதிரி இருக்குது, திடீர்னு என்ன தான் நடக்குதுன்னே தெரியல, வரன் அமையாமல் போயிடுது அப்படின்றாங்க. பெரும்பாலும் அதை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும்பாலானோருக்கு இந்த திருமண தடைகள் ஏற்படுறது வெளியே காரணம்லாம் கிடையாது. உங்களுடைய தெரிஞ்சவங்க, பழகிறவங்க, உங்கள் சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களே ஒரு சில பேர் உங்களுக்கு அந்த திருமண வரன் அமையாமல் போகிறதுக்கான சில விஷயங்களை பேசிடுவாங்க. அதனால தான் நான் இப்போ எப்போவுமே ரிஷபராசிக்காரங்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே நீங்கள் இந்த சொந்த பந்தங்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் எப்போவுமே, சரிங்களா? இங்கே ஒரு சில நபர்களுக்கு நல்ல சொந்த பந்தங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதானே இங்கே கேள்விக்குறியாக இருக்குது, சரிங்களா? ஆகவே இந்த 2025 கடந்து வந்த மாதங்களை பொறுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நேரம். உங்கள் லைஃப் இந்த ஒரு வருஷம் எப்படி போச்சு, எங்கே போச்சு, எதனால் போச்சு, என்னென்ன பண்ணோம், என்னென்ன செஞ்சோம், யார் யார்கிட்ட பேசணும், என்னென்ன முடிவுகள் எடுத்தோம், இதில் எந்தெந்த முடிவுகள் தவறாக போச்சு, எந்தெந்த முடிவுகளை நம்ம இப்படி எடுத்துருந்துருக்கலாம், இந்த மாதிரி செஞ்சுருக்கலாம், இப்படி பேசியிருக்கலாம், இவங்க கூட சேர்ந்துருக்கணும், இவங்க கூட சேரக்கூடாது அப்படின்லாம் இந்த 2025 ஒவ்வொரு வருடமும் ஒரு மனிதன் ரெண்டு விஷயத்த பண்ணணுங்க. ஒன்று, ஒரு வருடம் ஆரம்பமாகும் போது அந்த வருடம் இதெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு ஒரு பட்டியல் வச்சுருக்கணும். நியாயமான ஒரு லட்சியங்கள், நியாயமான அணுகுமுறை, இது எனக்கு நடக்கணுங்க அப்படின்னு நியாயமான ஒரு கோரிக்கைகள். அதே அந்த வருடம் நடந்து முடியிறப்ப இந்த முடிஞ்ச மாதங்கள், அந்த அந்த வருஷம் முடியுது பார்த்தீங்களா, அப்போ இந்த கடந்து வந்த அந்த வருடத்தில் என்னென்னலாம் நம்ம பண்ணோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கணும், எது எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், எந்தெந்த இடத்துல நம்ம தேவையில்லாமல் பேசிட்டோம், இப்படிப்பட்ட ஒரு அனலைஸும் இருக்கணும். இது ரெண்டுமே ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் முன்னேறிட்டே இருப்பாங்க. தன்னை தானே சீர்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அப்பப்போ நம்மளை நம்மளே பழுது பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. எப்படி நம்ம ஒரு பைக் வச்சுருக்கிறோம், கரெக்டாக சர்வீஸ் கொடுறோம், அதை மெயின்டைன் பண்ணுறோம், தொடச்சி வைக்கிறோம், பாதுகாப்பாக மேலே வண்டி கவர் போட்டு வைக்கிறோம். இதெல்லாம் பண்ணுறனால தானே வண்டி எப்போவுமே தாங்குது, நம்மளுக்கு ரொம்ப வருஷம் வருது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம மனசையும் அப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வைப்ரேஷன் ஏற்றிக்கிட்டே இருக்கணும், நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நம்ம லைஃப்பை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம லைஃப்பை ரிப்பேர் பண்ணணும். என்னென்னலாம் நம்ம லைஃப்பில் ரிப்பேராக இருக்குது, எங்கெங்கே இடத்துல ரிப்பேராக இருக்குது, அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்றது எல்லாமே நம்ம யோசிக்கணும். இப்படி ஒவ்வொரு வருடத்தையும் செதுக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு வருடமும் இதெல்லாம் நடக்கணும்னு முந்தைய வருடத்தை வைத்து வரக்கூடிய வருடத்திற்கான ஒரு சில விதிமுறைகளை வகுத்து கொள்ளக்கூடிய நபர்கள் நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவாங்க, நிச்சயமாக அவங்க முன்னேறிடுவாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா வருடம் ஆக ஆக ஒவ்வொரு வருடம் முடியிறப்ப திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் வந்திருக்கணும். ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பாசிட்டிவாக அடைஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தில் நீங்கள் சரியாக நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்தியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆகவே ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனி 2026 எப்படி இருக்கணுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வருடத்தையும் அனலைஸ் பண்ணுங்க, உங்கள் லைஃப்பை ஆராய்ச்சி பண்ணுங்க. இங்கே மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை யோசிக்கிற சில நபர்கள் தான் இருக்காங்க. நம்ம லைஃப்பில் என்ன நடக்குது, முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் இங்கே கண்டிப்பாக தேவை. ஆகவே உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், என்னென்ன இன்னும் நம்ம மாற்றிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் நம்ம என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது, எதெல்லாம் நம்ம இன்னும் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கான சில அணுகுமுறைகளை சரியாக வகுத்து கொண்டால் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் நினைத்த சில நல்லது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.